இந்த வீடு வந்து சேல்ஸு 400 சதுரடி. இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் ரோட்டில் இருந்து நாமக்கல் போகிற வழியில் ஒரு 100 அடி வந்தோம்னா லெஃப்ட் சைடு உள்ளுக்குள்ளே. வாங்க ரோடு பாயிண்ட்டும் பார்த்துடலாம். இந்த கார்னர் வீடு பார்த்திங்கன்னா நகராட்சி லிமிட்லேயே வருது. இது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலிருந்து வெளியில் வர ரோடு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சேலம் ரோடு, அவ்வளோதான். இந்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா சேலம் ரோடு கார்னரு. இது வந்து நாமக்கல் போகிற ரோடு. வாங்க சேலம் ரோடு கார்னர் வந்து பார்த்துருவோம்.